Hello friends, this is Manikandan, founder and CEO of LeTechs. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், என்ன விஷயங்கள் இந்த வீடியோல இருந்து நீங்கள் வந்து ஸ்டடி பண்ண போறீங்க அப்படின்னாக்க, ஸோ டெமோ அக்கௌண்ட்டுக்கும் ரியல் அக்கௌண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம், டெமோ அக்கௌண்ட்டையோ ரியல் அக்கௌண்ட்டையோ யார் யார் எந்தெந்த டைமில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணி நாம வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஸ்டடி பண்ண போறீங்க. ஸோ ஃபோரெக்ஸ் ட்ரேடை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அல்லது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே ஜஸ்ட் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்க. So forex trading education for beginners சீரியஸோடைய பிளேலிஸ்டோடைய link கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்ல போயிட்டு ஃப்ரம் the பேசிக்ல ஃபர்ஸ்ட் வீடியோலேருந்து தெளிவாக பாருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தபுளாக இருக்கும். இதுல இருந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் ஸ்டடி பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான கண்டிப்பாக அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நம்ம இந்த வீடியோவில் டெமோ அக்கௌண்ட் என்ன, ரியல் அக்கௌண்ட் என்ன, டெமோ அக்கௌண்ட்டுக்கும் ரியல் அக்கௌண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, டெமோ அக்கௌண்ட் யூஸ் பண்றதுனால இருக்கக்கூடிய பிளஸ் ஆர் மைனஸ் என்ன, ரியல் அக்கௌண்ட் யூஸ் பண்றதுனால இருக்கக்கூடிய பிளஸ் ஆர் மைனஸ் என்ன, எப்படி ஒரு டெமோ ட்ரேடர் வந்து ரியல் ட்ரேடரா மாறுறது அப்படிங்கிற மாதிரியான தெளிவான கைடன்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கும். நாம் அந்த வீடியோ பார்க்க போறதுக்கு முன்பா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய ரிஸ்க் டிஸ்கிளைமரை நீங்க கிளியரா ரீட் பண்ணி பார்த்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. ஸோ நம்ம முன்னாடி சொன்னது போல டெமோ அக்கௌண்ட் ரியல் அக்கௌண்ட்கான வித்தியாசம் ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்ல என்ன இருக்கு, எந்த அக்கௌண்ட்டை வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டெமோ அக்கௌண்ட்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். டெமோ அக்கௌண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஸோ ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ் அக்கௌண்ட். ஓகேங்களா? ஸோ ஒரு விர்ச்சுவல் மணியை வச்சு நீங்க ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் அக்கௌண்ட். இதுல நீங்க ட்ரேட் பண்றதுனால உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட ரிஸ்க் இல்லை. ஸோ அதில் மேக் பண்ணக்கூடிய ப்ராஃபிட் ஆர் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வகையிலையும் பாதிக்கப்பட போறதில்லை. அப்போ அந்த டெமோ ட்ரேடிங் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அக்கௌண்ட் தான். சரிங்களா? பட் அதே போல இந்த மார்க்கெட்ல நீங்க ட்ரேட் பண்ணும் பொழுது, டெமோ அக்கௌண்ட்ல ட்ரேட் பண்ணும் பொழுது ரியல் மார்க்கெட்டோடைய பிரைஸ் ஸ்பீடு தான். ரியல் மார்க்கெட்ல என்ன நடக்குதோ எல்லாமே அப்படியே டிட்டோவா தான் இருக்கும். பட் இதுல நீங்க எதுவும் ஃபண்டை லோட் பண்ண மாட்டீங்க. இதுல வரக்கூடிய லாஸோ ப்ராஃபிட்டோ உங்களுக்கு எந்த வகையிலையும் வந்து பார்த்தா பாதிக்காது. அவ்வளவுதான் வித்தியாசம். சரிங்களா? பட் நெக்ஸ்ட் நீங்க டெமோ அக்கௌண்ட் நம்ம வந்து யூஸ் பண்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பாசிட்டிவ் சைடு என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது, ஸோ ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து ஒரு ரிஸ்க் ஃப்ரீ. நீங்க வந்து என்ன அப்படின்னீங்கன்னாக்கா, நீங்க இதை வந்து ஒரு பிகினரா ஸ்டார்ட் அப் ட்ரேடரா இருக்கிறீங்க, நான் இப்பதான் மார்க்கெட்டை பத்தி ஃபர்ஸ்ட் நான் ஸ்டடி பண்ண போறேன், இல்லை ஃபர்ஸ்ட் இப்பதான் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் ட்ரேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண போறேன் அப்படிங்கும் பொழுது நீங்க ஒரு டெமோ அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணி பண்ணும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் வராது, ரிஸ்க்கும் இல்லை. சரிங்களா? அதே போல இல்லை நான் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் நான் முன்னாடி சொன்னேன், நான் இப்போ நியூ டு மார்க்கெட். ஸோ எனக்கு வந்து ஒரு ட்ரேடிங் டெர்மினலை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு தெரியல, அதில் இருக்கக்கூடிய பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு மார்ஜினா என்ன, பிப்புனா என்ன, லிவரேஜ் எதையுமே எனக்கு தெரியல அப்படிங்கும்போது நீங்க ஒரு டெமோ அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டு ஜஸ்ட் ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணி நீங்க செக் பண்ணி ட்ரையல் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அதே போல இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட்ல லேர்ன் பண்ணிட்டேன். ஸோ புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் வந்து பார்த்தீங்கன்னா லேர்ன் பண்ணி வச்சிருக்கேன், இல்லை ஸ்டடி பண்ணி வச்சிருக்கேன், அதை வந்து பார்த்தீங்கன்னா நானே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அப்போ அந்த ஸ்ட்ராட்டஜி நீங்க எடுத்த உடனே கொண்டுட்டு போயிட்டு ரியல் அக்கௌண்ட்ல அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நீங்க என்ன பண்ணலாம், ஒரு டெமோ அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி டெமோ அக்கௌண்ட்டில் உங்களோட ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதோடைய ஓவரால் ரிசல்ட் ப்ராஃபிட்டபிளா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்க என்ன பண்ணலாம், அதை ரியல் அக்கௌண்ட்டுக்குள்ள கொண்டுட்டு போகலாம். அதர்வைஸ் அதை ஜஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டெமோவோடய லீவ் it பண்ணிட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லாமல் டெமோல நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல ஸோ நான் இப்போ ஃபர்ஸ்ட் நியூ டு மார்க்கெட், ஓகேங்களா? ஸோ எனக்கு ரியல் அக்கௌண்ட்ல அதே போல் நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி டெஸ்ட் பண்றேன். அந்த மாதிரி எல்லா டைம்லையும் எனக்கு எமோஷனலாக என்னால் வந்து பார்த்தீங்கன்னா உட்கார்ந்துருக்க முடியல, எமோஷனலாக என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலங்கும் போது ஃபர்ஸ்ட் டெமோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களோட ஸ்ட்ராட்டஜி ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வர வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எமோஷனல் ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா டெமோவில் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இதில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் சைடு அப்படின்னீங்கன்னா ஸோ முக்கியமான விஷயம். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் டெமோவில் நான் நல்லா பண்ணிட்டு இருக்கேன், பட் எனக்கு ரியலில் போகும்போது டெமோவில் பண்ணும்போது நான் பொறுமையாக உட்காந்துருக்கேன், ட்ரேடு போட்டிருக்கேன், பட் ரியலில் போகும்போது என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ராஃபிட் ஆர் லாஸ் வந்தாலுமே என்னால் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ண முடியல, அல்லது அந்த டைம்ல எமோஷன் ஃப்ரீயாக இருக்க முடியல. ஸோ டெமோவுக்கும் ரியலுக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசமே, நீங்க வந்து டெமோல ப்ராஃபிட்னா ரியல்ல ப்ராஃபிட் தான் வரும். டெமோல எப்படி ஆர்டர் போடுறீங்களோ அதே மாதிரி தான் ரியல்ல போட போறீங்க. டெமோல என்ன பண்றீங்களோ அதே தான் ரியல். பட் அந்த எமோஷனல் ஃபீல் அப்படிங்கிறது டெமோவில் ஜீரோ. ஓகேங்களா? அப்ப உங்களுடைய சைக்காலஜியோ எமோஷன்ஸையோ நீங்க டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா ரியல் அக்கௌண்ட்டுக்குள்ள போனா மட்டும்தான் உங்களால டெஸ்ட் பண்ண முடியும். டெமோவில் அதுக்கு அதை டெஸ்ட் பண்றதுக்கோ இல்லை ஐடென்டிஃபை பண்றதுக்கோ என்னால எமோஷனலையா இருக்கிறனா, எமோஷன்ஸ் எனக்கு வருதா இல்லையா அப்படிங்கிறத நீங்க வந்து இது பண்ணணும் அப்படின்னா டெமோவில் உங்களுக்கு எதுவுமே வராது. ஓகேங்களா? அப்ப நோ ரியல் மார்க்கெட் எமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால டெமோ அக்கௌண்ட்ல வந்து ஃபீலே பண்ண முடியாது. ஓகேங்களா? இது வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஏன் அப்படின்னா அடுத்து நீங்க பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்க டெமோல நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பண்ணினேன், பட் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடே பண்ண முடியல, அல்ல ரியல் என்னால் வந்து ப்ராஃபிட்டே பண்ண முடியல அப்படின்னீங்கன்னா ஸோ இந்த எமோஷன்ஸ் தான். நீங்கள் டெமோல பண்ணும்போது ஒரு ஆர்டரை போட்டு விட்றீங்க, 4 நாள் கூட பார்க்காம விட்டு போயிருவீங்க, 5ஆவது நாள் வந்து பார்ப்பீங்க ப்ராஃபிட்டாக இருக்கும், க்ளோஸ் பண்ணியிருப்பீங்க. பட் அந்த 4 நாள் அந்த 5வது நாள் வந்து க்ளோஸ் பண்ணீங்க இல்லையா, அந்த ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ணது க்ளோஸ் பண்றதுக்குள்ள மார்க்கெட் எங்கெங்கெல்லாம் போணுச்சுங்கிறத நீங்க க்ளோஸா மானிட்டரே பண்ணியிருக்க மாட்டீங்க. இதுவே ரியல் அக்கௌண்டா இருந்திருந்தா என்ன பண்ணீங்கன்னா நொடிக்கு நொடி உட்காந்து வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, வச்சகன் வாங்காம பார்ப்பீங்க. அப்ப என்ன நடக்கும், உங்க எமோஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? அதே போல ஓவர் கான்ஃபிடன்ஸ் ரிஸ்க்குங்கும் போது அதே போல தான் என்ன பண்ணுவாங்க, ஏன்னா நான் முன்னாடி சொல்லிட்டேன், இந்த எமோஷனல் ஃபீலே உங்களுக்கு வந்து ரியல் அக்கௌண்ட்டுக்குள்ளார டெமோ அக்கௌண்ட்டுக்குள்ளார வராது, ரியல் அக்கௌண்ட்டுக்குள்ள போனால் தான் வரும். அதே போல ஒரு டெமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாரு, அதை கொண்டுட்டு போயிட்டு ரியல் அப்ளை பண்ணுவார். ஓகேங்களா? பட் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெமோவில் பண்ணும்போது ப்ராஃபிட்டாக பண்ணியிருப்பாரு, ரியலில் பண்ணும்போது அதே ஸ்ட்ராட்டஜி அதே மாதிரியான சுச்சுவேஷன்ல லாஸ் பண்ணியிருப்பாரு. ஏன் அப்படின்னா நம்ம முன்னாடி சொன்ன போல தான் ஒரு ட்ரேடை போட்டுட்டு ஃபார் எக்ஸாம்பிள் டெமோவில் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அது ப்ராஃபிட் வந்துச்சு. அதே ஹாஃப் அன் ஹவர் வந்து ரியல் அக்கௌண்ட்ல வந்து என்ன பண்ணியிருப்பாரு, நொடிக்கு நொடி பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாரு. இதே டெமோ அக்கௌண்ட்ல போடும்போது பார்த்தே இருக்க மாட்டார், ஆர்டர் போட்டிருப்பாரு, அவர் ஏதாவது வேலையை பார்த்து டக்குன்னு வந்து ஓப்பன் பண்ணா ப்ராஃபிட்டை க்ளோஸ் பண்ணி வந்திருப்பாரு. ஓகே, நம்ம ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆயிடுச்சுன்னு நினைச்சிருப்பாரு. பட் இதே வந்து ரியல்குள்ளார போகும்பொழுது இந்த ஹாஃப் அன் ஹவர் ஃபுல்லாக கண்டினியூ மானிட்டர் பண்ணியிருப்பாரு. இன்கேஸ் இன்பிட்வீன் கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகிருக்கலாம், இல்லை ஒரு ப்ராஃபிட் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் டவுன் ஆகலாம். அந்த டைம்ல எமோஷனலி வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன ஒரு எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாம இன்னும் பாதி ப்ராஃபிட்ல கட் பண்ணிட்டு வருவார். ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா தப்பான டெசிஷன்ஸ் எடுப்பாரு. ஓகேங்களா? ஸோ அதே போல சில புரோக்கர்ஸ்ல, ஓகேங்களா, பட் இதெல்லாம் முன்னாடி இருந்துச்சு. பட் இப்போ மோஸ்ட் ஆஃப் the brokers வந்து நான் சொல்ல ஜென்யூன் புரோக்கர்ஸ் உங்களுக்கு டெமோ ரியல் என்ன இருக்கோ அதை அப்படியே டிட்டோவா டெமோவில் வச்சிருக்காங்க. பட் இன்னும் நிறைய புரோக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெமோ ட்ரேட் பண்ணிட்டு நீங்க ரியல்ல போகும்போது வித்தியாசம் இருக்கும். எந்த இடத்துல வித்தியாசம் இருக்கும்? ஸ்ப்ரெட்டில் வித்தியாசம் இருக்கும், ஸ்வாப் சார்ஜஸ்ல வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்க ஒரு டெமோவில் ட்ரேட் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு என்ன நடந்திருக்கும், ஸ்ப்ரெட் வந்து பார்த்தா போட்ட உடனே ஆர்டர் வந்து பார்த்தா ப்ராஃபிட் ஸ்டார்ட் ஆயிருக்கும். இதே ரியல் அக்கௌண்ட்டுக்குள்ள போகும்போது ஸ்ப்ரெட் வைடனா இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா டெமோல பண்ணும்போது அந்த ஸ்வாப் சார்ஜஸே மேபி வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம கூட இருந்திருக்கும். ஓகேங்களா? இதே நீங்க ரியல்ல போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாப் சார்ஜஸ் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டையோ இல்லை லாஸ்லயோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்வாப் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அந்த மாதிரி சில இதுங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில புரோக்கர்ஸ் இந்த மாதிரி வந்து டெமோவுக்கும் ரியலுக்கும் வித்தியாசமா வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வித்தியாசங்கள் இருக்கு. நெக்ஸ்ட் ரியல் அக்கௌண்ட்னா என்ன அப்படின்னா, இதுல ஜஸ்ட் கம்ப்ளீட்டா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரியல் ஃபண்டை லோட் பண்ணி வச்சிருப்போம். இதுல வரக்கூடிய ப்ராஃபிட் ஆர் லாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரியல் டைம் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகும். ப்ராஃபிட்னா நமக்கு ப்ராஃபிட், லாஸ்னா லாஸ் உங்களுக்கு. அதே போல இதுல வந்து நம்ம முன்னாடி சொன்னது போல இதுல உங்களுடைய ஃபண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோட் பண்ணி வச்சுட்டு ரியல் மார்க்கெட்ல ட்ரேட் பண்ணுவீங்க. ஸோ இதுல வரக்கூடிய ப்ராஃபிட் ஆர் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரியல் ஃபினான்சியல் ரிஸ்க் நம்ம. ஓகேங்களா? இன்கேஸ் லாஸ் ஆகுதுன்னா லாஸ், ப்ராஃபிட்னா ப்ராஃபிட் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் ரியல் அக்கௌண்ட்ல நீங்க பண்ணும் பொழுது என்ன அட்வான்டேஜ் அப்படின்னீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் மார்க்கெட் கம்ப்ளீட்டா real market conditions, real market சுச்சுவேஷன்ஸ்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்றீங்க. ஸோ நெக்ஸ்ட் இதுல வரக்கூடிய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியல் ப்ராஃபிட்டா இருக்கும். இன்கேஸ் நீங்க டெமோல ட்ரேட் பண்ணும்போது ஒரு ப்ராஃபிட் மேக் பண்ணியிருப்பீங்க, பட் அது உங்களுக்கு எந்த வகையிலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறதால உங்களுக்கு கெயின் இல்லை. ஓகேங்களா? பட் இதே ரியல் அக்கௌண்ட்ல ட்ரேட் பண்ணும்போது வரக்கூடிய ப்ராஃபிட் நம்மளுடைய ப்ராஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் எமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின் உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகும். ஸோ ரியல் அக்கௌண்ட்ல நீங்க ட்ரேட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் பாண்டிங் இருக்கும். ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உங்களுடைய எமோஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ட்ரோல் பண்ணி ஒரு டிசிப்ளின் ட்ரேடரா நீங்க அப்பதான் மாறுவீங்க. இதே போல என்கிட்ட நிறைய பேர் ட்ரேடர்ஸ் கேட்டவங்க இருக்காங்க, சார் நான் ஒரு வருஷமா ட்ரேட் பண்றேன், 2 வருஷமா டெமோல ட்ரேட் பண்ணேன், எனக்கு கன்சிஸ்டன்சியா ப்ராஃபிட் இருந்துச்சு, பட் ரியல்குள்ளார போனோடனே எனக்கு ப்ராஃபிட் வரல அப்படின்னா இந்த எமோஷன்ஸ் தான். ஓகேங்களா? டெமோவில் அந்த டிசிப்ளின், எமோஷன் டிசிப்ளினே அவருக்கு இருந்திருக்காது. ரியல்குள்ளார போகும் பொழுது திரும்ப ஃபர்ஸ்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் ஸ்டார்ட் பண்ற மாதிரி தான். ஸோ அதனால தான் மோஸ்ட்லி நான் எல்லா ட்ரேடர்ஸ்க்கும் நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு ஸ்மால் ரியல் ஃபண்ட் வச்சு நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ரியல் ஃபண்டில் ட்ரேட் பண்ணும்பொழுது மட்டும்தான் நீங்க டெமோவில் வந்து ஒரு 6 மாசம் ட்ரேட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை ரியல்ல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ்லேயே 1 மந்த்லேயே நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டடி பண்ணிடுவீங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப க்ளோஸ் மானிட்டரிங் பண்ணுவோம். இன்னொரு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா எமோஷன்ஸ் எல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்போம். ஸோ வரக்கூடிய ப்ராஃபிட் ஆர் லாஸ் நம்மளுடைய ரியல் லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ நம்மளோட நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நம்மளுடைய ட்ரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் டியூன் பண்ணி ஸோ ஒரு வித்தின் ஷார்ட் பீரியட்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரேடரா மாறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இதுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் சைடுனா என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ இதுல வரக்கூடிய ஃபினான்சியல் ரிஸ்க் இருக்கு. இன்கேஸ் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணி லாஸ் பண்றீங்க அப்படின்னா ஸோ அது உங்களுடைய கேபிட்டல் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு போய் கொடுக்கும். ஸோ அதே போல நீங்க ரியல் ட்ரேடில் பண்ணும்போது எமோஷனலி ப்ரெஷர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எமோஷனலி ப்ரெஷர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரியல் ட்ரேட்ல பண்ணும்பொழுது இருக்கும். நெக்ஸ்ட் நீங்க ரியல் அக்கௌண்ட்ல நீங்க ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு சஃபிஷியன்ட் கேபிட்டல் தேவைப்படுது. சரிங்களா? ஸோ கேபிட்டல் இருந்தால் தான் ரியல் அக்கௌண்ட் ட்ரேட் பண்ண முடியும். ஸோ எமோஷனலாக வந்து பார்த்தீங்கன்னா ரியல் அக்கௌண்ட்ல பண்ணும்போது ப்ரெஷர்ஸ் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய லாஸ் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக நமக்கு வந்து ரிஸ்க் கிரியேட் பண்ணும். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Demo Account யார் யார் சூஸ் பண்ணலாம், ரியல் அக்கௌண்ட் யார் யார் சூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன், ஒரு கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா கம்ப்ளீட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிகினரா இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு சஜஸ்டட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெமோ அக்கௌண்ட்ல ஸ்டார்ட் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர். ஏன்னா அவருக்கு மார்க்கெட்னா என்னன்னு தெரிஞ்சிருக்காது, பிப்புனா என்ன, ஸ்ப்ரெட்னா என்ன, பைனா என்ன, செல்லுனா என்ன, பை லிமிட்னா என்ன, செல் லிமிட்னா என்ன, ஓகேங்களா, டேக் ப்ராஃபிட்னா என்ன, ஸ்டாப் லாஸ்னா என்ன, லிவரேஜ்னா என்ன, ஓகேங்களா, இந்த மாதிரியான எந்த விதமான புரிதலும் இருக்காது. ஸோ அவர் கண்டிப்பாக ஒரு டெமோ அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணி அவர் ட்ரேட் பண்ணும் பொழுது ஸோ டெமோ அக்கௌண்ட்ல இது எல்லாத்தையும் தெளிவாக அவர் வந்து ஸ்டடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரியல்ல போகும்போது ஒரு சேஃப் லெவலில் போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு.
ஓகேங்களா? ஸோ அதே போல் நான் முன்னாடி சொன்னது போல் இந்த பிப்புனா என்ன, லெவரேஜ் என்ன, லாட் சைஸ்னா என்ன, ஸோ எனக்கு வந்து ஒரு பிப் வேல்யூ என்ன வருது, எனக்கு என்ன மார்ஜின் எடுக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸையும் நீங்கள் ஸ்டடி பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு டெமோ அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணிட்டு அதில் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரியல்குள்ளே போகிறது தான் பெட்டராக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கண்டிஷன் வந்து பார்க்கும் பொழுது நெக்ஸ்ட் வெரைட்டி ஆஃப் பீப்புள்ஸ் யார் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அப்போ அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னாக்க, ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் அப் பண்ணும் பொழுது அவர் இப்போ தான் ஃபர்ஸ்ட் லைவ்குள்ளாரே போறாரு அப்படின்னா ஒரு இனிஷியலாக ஒரு மினிமம் கேபிட்டல் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இனிஷியலாக மினிமம் கேபிட்டல் அப்படிங்கும்போது இன்கேஸ் நம்ம பண்ண தெரியாம பண்ணி கேபிட்டல் லாஸ் ஆனாலும் நம்மளால தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ரியல் ட்ரேடிங் மார்க்கெட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அவருக்கு வந்து அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசிப்ளின் ட்ரேடர் ஆகிறதுக்கான எமோஷன் கண்ட்ரோல் பண்றது இல்லை எமோஷனை வந்து மேனேஜ் பண்றதுக்கான ஒரு டிசிப்ளின் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு பேசிக் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு ரியல் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுங்க. ரியல் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் கேபிட்டல் வச்சு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சில புரோக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ அக்கௌண்ட் கொடுக்குறாங்க மேபி, பட் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அட்வைசபிள் இல்லை. பட் ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப மினிமம் கேபிட்டல் தான் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா மைக்ரோ அக்கௌண்ட் சூஸ் பண்ணலாம். ஈவன் நாம் யூஸ் பண்ணக்கூடிய XM புரோக்கர்கிட்டையும் இருக்குது உங்களுக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா டெரிவ்லையும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ அக்கௌண்ட்லாம். ஸோ ஆக்சுவலாக இங்கே வந்து மைக்ரோ அக்கௌண்ட்னா உங்களோட கேபிட்டல் சென்ஸில் இருக்காது, டாலர்ல தான் இருக்கும். பட் உங்களுடைய லாட் பிப் வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருப்பாங்க. ஈக்குவல் டு வந்து மைக்ரோ அக்கௌண்ட் தான். ஓகேங்களா? நீங்க சூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணலாம். அதே போல நீங்க இப்போ ஒரு பிகினிங் ட்ரேடரா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னாக்க பர் ட்ரேடுக்கு அதிகபட்சமாக 1% 2% வந்து பார்த்தீங்கன்னா மினிமைஸ் பண்ணிக்கிறது பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்டா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ட்ரேடர். ஓகேங்களா? ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்க வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் வந்து மார்க்கெட்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கேன், அதில் லேர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்க டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு டெமோ அக்கௌண்ட் வச்சு நீங்க அப்ளை பண்றது தான் ஒரு பெட்டரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைசபிளான ஒரு சிஸ்டம். எடுத்த உடனே கொண்டுட்டு போயிட்டு ரியல் அக்கௌண்ட்ல அப்ளை பண்ண வேண்டாம். டெமோல ப்ராக்டிஸ் பண்ணி டெமோல அப்ளை பண்ணி ஸோ ஒரு லாங் டைம் அப்ளை பண்ணி ஒரு கான்ஸ்டன்ட் ப்ராஃபிட் இருக்கு அப்படின்னா ரியலுக்குள்ள கொண்டுட்டு போங்க. சரிங்களா? அது நான் சொன்னது போல ஒன்ஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் ஒரு கன்சிஸ்டன்சியான ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருச்சுன்னா ரியல் அக்கௌண்ட்டுக்குள்ள நீங்கள் வந்து கொண்டுட்டு போயிட்டு அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? அப்போ யார் யார் எப்படி எப்படி ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை பற்றி சுத்தமான புரிதல் இல்லாத ஒரு டெமோவில் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை பற்றியான ஒரு புரிதல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மார்க்கெட்டை பற்றி கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டேன், டெமோவில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா இனிஷியலாக ஒரு start up capital minimum capital வச்சு நீங்கள் ரியல் அக்கௌண்ட் ட்ரை பண்ணுங்க. ஸோ நான் இதே போல ஒரு ஸ்ட்ராட்டஜி டெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கிறேன் அப்படின்னா டெமோவில் டெஸ்ட் பண்ணிட்டு டெமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சியான ப்ராஃபிட் ஒரு நெட் ப்ராஃபிட்டபிளாக இருக்குது அப்படின்னு ரியல் அக்கௌண்ட்டுக்குள்ள கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்க.
ஸோ நெக்ஸ்ட் நாம பார்க்க போறது, நீங்க எப்படி வந்து ஒரு டெமோ ட்ரேடரா இருந்து, நான் முன்னாடி சொன்ன போல எல்லா வீடியோஸோடைய எண்ட்லையும் அந்த பர்டிகுலர் டாபிக் பத்தியான ஒரு டிப்ஸ் இருக்கும். ஸோ நீங்க ஒரு டெமோ ட்ரேடரா இருந்து எப்படி ரியல் ட்ரேடரா மாறுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிப்ஸ் அப்படின்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு Demo Account வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்க ஒரு சூஸ் பண்ணிட்டு ஒரு 2 நாள் ட்ரேட் பண்ணிட்டு மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரியல்குள்ள போகலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டார்ட் அப் பர்சனாக இருந்து கண்டிப்பாக ஒரு ஷார்ட் பீரியட் அப்ளை பண்ணி பாருங்க. ஷார்ட் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 to 3 months வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெமோ ட்ரேட் பண்ணி பார்த்துட்டு இந்த பீரியடுக்குள்ளார கண்டிப்பாக மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க, ட்ரேடிங் டெர்மினல் எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு தெரிஞ்சிருப்பீங்க, மார்க்கெட்ல எப்படி ப்ராஃபிட் ஆர் லாஸ், மார்க்கெட்ல இருக்கிற டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆர்டர்ஸ், எப்படி take profit stop loss set பண்றது, எப்படி ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்றது, எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்க ரியல்குள்ளார போறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைசபிளா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதே போல இந்த டெமோ ட்ரேட், பட் இது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் டைம்ல ப்ராக்டிகல் இல்லை, பாசிபிள் இல்லை. பட் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டெமோ அப்ளை பண்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் மார்க்கெட்ல எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசிப்ளினா அப்ளை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி அப்ளை பண்றது ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நீங்க மார்க்கெட்ல டெமோ ப்ராக்டிஸ் ஃபுல்லா பண்ணிட்டீங்க. ஸோ ஒரு டிசிப்ளின் கிடைச்சிருச்சு, ஒரு டிசிப்ளினா பண்ணி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் கிடைச்சிருச்சுன்னா ரியல் அக்கௌண்ட்டுக்குள்ளார போகும்போது ஒரு மினிமம் கேபிட்டல் வச்சு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எமோஷன்ஸை முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஸோ நான் முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, எமோஷன்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் ஆக்சுவலா. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க முடிஞ்ச வரைக்கும் எமோஷன்ஸ்குள்ளார போகாம நம்ம ட்ரேட் பண்ணணும். எமோஷன்ஸ்குள்ளார போகாம எப்படி ட்ரேட் பண்றது அப்படின்னா ஒரு டிசிப்ளினா ட்ரேட் பண்ணணும். ஸோ ப்ராப்பரான ஒரு லாட் சைஸ் சூஸ் பண்ணி, ப்ராப்பரான ரிஸ்க்கை சூஸ் பண்ணி, ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம வந்து சூஸ் பண்றது அப்படிங்கிறது அடுத்தடுத்த அப்கமிங் வீடியோஸ்ல வரும். ஸோ தெளிவாக அதை பார்த்துட்டு நீங்க அதை வந்து பார்த்தா ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு இந்த வீடியோல Demo Account என்ன, ரியல் அக்கௌண்ட்னா என்ன, ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன, ஒவ்வொன்றுத்துலயும் இருக்கிற பிளஸ் ஆர் மைனஸ் என்ன, எப்படி ஒரு டெமோ ட்ரேடர் ரியல் ட்ரேடரா எப்படி மாறுறது, அதுக்கு முன்னாடி என்னென்ன சின்ன பேசிக் விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கைடன்ஸ் கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த வீடியோ மூலமா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான டெமோ ரியல் அக்கௌண்ட்டுக்கான டிஃப்ரென்ஸ் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ் ஆர் மைனஸை நீங்க வந்து ஸ்டடி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, வேற ஏதாவது உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் சர்வீசஸ் எனக்கு தேவைப்பட்டாலும் சரி, உங்களுக்கு நீங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம், நீங்க டெஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் சப்போர்ட் பண்றேன். ஓகேங்களா? Okay friends, okay, thanks for வாட்சிங் this video.